நேர்கள் அனைவருக்கும் எதிர்நீச்சல் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. குணசேகரன் வீட்டுக்கு கரிகாலனுடன் ஜான்சி ராணி வீராப்பாக வருகிறாள். வெளியில இருந்து பார்க்க நல்லா இருக்கு, உள்ள வந்து பார்த்த தானே சீ என்ன இருக்கு, எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிக்கணும். இந்த மகாராணி என்னோட பையன் கூட வீட்டுக்கு வந்து வாழப் போறாளா இல்லையா என மறுபடியும் அதே பழைய பிரச்சினையை ஆரம்பிக்கிறாள். ஆதிரையும் எந்த ஒரு மாற்றமும் இன்றி என்னால் வர முடியாது என கண்டிஷனாக சொல்கிறாள். அப்போ சரி, என்னோட உறவுக்காரங்களை கூட்டிட்டு வந்து நடு வீட்டுல வச்சு பஞ்சாயத்து செய்து முடிவெடுக்கலாம். இதுவரைக்கும் அமைதியா போயிட்டேன். என்னோட ஆட்டத்தை இனிமேதான் நீங்க பார்க்க போறீங்க. ஒன்று வந்து வாழச் சொல்லுங்க, இல்லைனா அத்து விட்டுடுங்க. ஆனால் அத்து விட்டா சேதாரம் கொஞ்சம் அதிகமா இருக்கும் என ஜான்சி ராணி எகிறுகிறார். அதெல்லாம் அத்துவிட வேண்டாம், இவங்க ரெண்டு பேரையும் மலை பிரதேசத்துக்கு ஹனிமூன் அனுப்பி வைக்கிறேன். இரண்டு பேரும் வாழ்க்கையை ஆரம்பிக்கட்டும் என குணசேகரன் சொல்கிறார். அதை கேட்டு ஜான்சி ராணி சரி, இந்த முறை நீ சொல்றதை நம்பி நான் போறேன் என சொல்லிவிட்டு கிளம்புகிறான். ஜீவானந்தம் வீட்டுக்கு வந்து இறங்குகிறார்கள். ஜனனி, நந்தினி, ஈஸ்வரி மற்றும் ரேணுகா. வாசலிலே நின்னுட்டு இருந்தா எப்படி அப்பத்தாவை பார்க்கணும்? இல்ல வாங்க உள்ள போகலாம் என ஜனனி மூவரையும் அழைத்துச் செல்கிறாள். வீட்டுக்கு வெளியில் நின்று கொண்டு அப்பத்தாவை அழைக்கிறாள் ஜனனி. சத்தம் கேட்டு வெண்பா மெதுவாக எட்டி பார்க்கிறாள். ஜனனி மற்றவர்களிடம் அவள்தான் வெண்பா என சொல்கிறாள். வெண்பா சிரித்து கொண்டே ஓடி வந்து ஜனனிக்கு thanks சொல்கிறாள். ஏன் ஏன் என ஜனனி கேட்டதும், எங்க அம்மா இறந்த அன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருந்தீங்க, நான் thanks சொல்ல மறந்துவிட்டேன் என சொன்னதும் நந்தினி துக்கம் தாங்காமல் வெண்பாவை கட்டிக்கொண்டு அழுகிறாள். ஜீவானந்தம் வெளியில் வந்து எப்படி பார்க்கிறார். அத்துடன் இன்றைய எதிர்நீச்சல் எபிசோட் முடிவுக்கு வந்தது.